அது எப்படி சார் ஓடிபி போன்ற விஷயம்லாம் ஒரு அரசியல் கட்சி கேட்க போகுதுன்னா, ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இப்படி கேட்குறீங்க. இந்த 1000 ரூபாய்க்கு இருந்த மதிப்பு இன்றைக்கு இவர்கள் கொடுக்கிற போது 1000 ரூபாய்க்கு இருக்கிறதா? பால் விலையிலிருந்து கரண்ட்ல இருந்து அனைத்தையும் உயர்த்திட்டாங்க. அப்போ இந்த 1000 ரூபாயில என்ன சார் இருக்கும்? அந்த 1000 ரூபாயை மதிப்பில்லாமல் செய்துவிட்டு கூட்டணி கட்சியுடைய தயவு இல்லாமல் திமுக தேர்தல் பக்கம் தலை வைத்து கூட படுக்க முடியாது. எதிர்கட்சியாக உட்கார கூட முடியாமல் விஜயகாந்துக்கு பின்னால் உட்கார்ந்திருந்த காலமெல்லாம் உண்டு. புரட்சி தலைவர் எப்போது இயக்கம் ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து திமுக பலகீனப்பட்ட இயக்கம் தான்.
மாநில உரிமைக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவுரை கொடுத்திருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
வேடிக்கையாக பார்க்குறேன். ஏன்னா துரைமுருகன் சொன்னார், அந்த தீர்மானத்திலே நான் இருந்தேன், ஸ்டாலின் போட்ட தீர்மானத்திலே நான் இருக்கிறேன், அவர் பையன் வந்து போட்டால் நீட் தேர்வுங்கிற கான்செப்ட் நீங்களும் காங்கிரஸும் கொண்டு வந்தது தானே சார். பேச சொன்னீங்கன்னா வார்த்தை அலங்காரத்தோட வாய்க்கிளிய பேசுவாங்க. தென்பெண்ணை பாலாறு அப்படி இங்க தேனாறு ஓடுது அப்படிம்பாங்க. மூதாட்டி தன்னுடைய காலனியை கழட்டி போஸ்டர் மீது எரிகிறான்னா அவர் அனிதா போன்ற பல மாணவிகள் இறந்திருக்கிறாங்க. அந்த இறப்பை வைத்து அரசியல் செஞ்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் அதில் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட முடியவில்லை. ஒரு செங்கலை வைத்து ஆட்சியை தூக்கி விட்டார் எங்கள் உதயநிதி ஸ்டாலின் ஊர் பூரா பேசுனீங்கல்ல, அந்த செங்கலுக்கு மேலே இன்னொரு அரை செங்கலையோ கால் செங்கலையோ எடுத்து வைக்க முடிஞ்சுதா? இவங்க என்ன செய்யணும்? காவல்துறை இது போன்று நீங்கள் வந்து புகார் கொடுப்பதற்கு தயங்கக்கூடாது, நான் உங்கள் கூட இருக்கிறோம், இது போன்ற சமூக விரோதிகளை விடக்கூடாது, வாங்கன்னு கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அவங்கள கூட்டிகிட்டு வச்சு கேஸ் கொடுத்தா பேப்பரில் வரும், வெளியே வந்துடுவீங்க. இந்த தமிழ்நாட்டில் எந்த வழக்கும் நடைபெறவில்லை என்பது போன்ற தோற்றத்தை காண்பிக்க முயல்கிற முயற்சி. மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட நீங்கள் கையெழுத்து போட்டீங்களே, அடுத்து உடனே அதை வந்து நீக்கிட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு உங்களால் அறிவிக்க முடியலைல்ல. வெறும் மன்னிப்பு மட்டும்தானே கேட்க முடிஞ்சுது.
கண்டிப்பாக, நிச்சயமா.
தொடர்ந்து மன்னிப்பும்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Adhiveerarama Pandian நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக தரப்பில் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறுப்பினர் சேர்க்கை, திமுக உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியிருக்கு. அதில் 40% வந்து முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் டார்கெட் வச்சு கட்சிக்காரங்களை சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்க முடியுது இந்த இவங்களுடைய இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற பேரை?
நிச்சயமா சார், மிக பலகீனமான நிலையில் திமுக இருக்கிறதுன்னு நம்மளால் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா, இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இப்போது வந்து உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று இவ்வளவு தீவிரமாக போகுதுன்னா இயல்பிலேயே அவங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? கட்சி ரொம்ப பலகீனமாக இருக்குது, நம்ம கட்சியில் தொண்டர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுது. காங்கிரஸ் சொல்லுது, விசிகா சொல்லுது, கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லாரும் கூட்டணி கட்சிங்கிற கோஷத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக
அப்போ திமுகவினுடைய தலைவர் இது போன்று உறுப்பினர் சேர்க்கைக்கு தீவிரமாக செயல்படுறாருன்னா இயல்பிலேயே திமுக பலகீனப்பட்டிருக்கிறது இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இந்த கோஷத்தின் மூலம் நமக்கு தெரிய வருது. திமுக எப்போதுமே அந்த அவருடைய பலகீனத்தை கூட வேற ஏதோ ஒரு வழியில சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம், 10,000 முகாம்கள் போட போறோம்னு சொன்னாங்க.
ஆமாம்,
10,000 முகாம்கள் போடுகிற அளவுக்கு இன்றைக்கு மக்களிடம் பிரச்சனை இருக்குங்கிறது தானே அதோட உட்பொருள்.
நிச்சயமா.
அப்போ திமுக ஆட்சி அவர்கள் கட்சிக்காரர்களுக்கும் திருப்தியாக இல்லை, பொதுமக்களுக்கும் திருப்தியாக இல்லை என்பதை அப்பட்டமாக இந்த முதலமைச்சருடைய இந்த உறுப்பினர் சேர்க்கை பயணமாக இருக்கட்டும், இந்த ஆய்வு கூட்டங்களாக இருக்கட்டும், இதை அனைத்துமே காட்டுறது என்னன்னா திமுக மொத்தமாக ஆட்சியிலும் அரசியலிலும் தோல்வி அடைந்திருக்கிறதுங்கிறதான் மிக தெளிவாக காட்டக்கூடியதாக நம்ம பார்க்கணும்.
இல்லை, இந்த இலக்கு வச்சு பயணிப்பது, இப்போ 40% இலக்கு வச்சு பயணிப்பது, அந்த இதில் வந்து இந்த ஓடிபி கேட்பது, இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சையாகிட்டே இருக்குது சார்.
நிச்சயம் அது எப்படி சார் ஓடிபி போன்ற விஷயம்லாம் ஒரு அரசியல் கட்சி கேட்க போகுதுன்னா மிக தவறான, முதல்ல ஒரு ஆதார் எண்ணை கொடுங்க, ஓடிபி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது ஒரு ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இப்படி கேட்குறீங்க. நீங்கள் வேற எந்த எதிர்கட்சியாவது இந்த மாதிரியான நடைமுறையை நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா? உறுப்பினர் சேர்க்கைக்கு இல்லை.
கண்டிப்பாக,
அப்போ அந்த ஆட்சி அதிகாரத்தை எந்த அளவுக்கும் பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதானே இதில் மறைந்திருக்கிற பொருள்.
நிச்சயமா,
தங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக, தங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக, இப்படி தங்களுடைய வளர்ச்சிக்காக பொதுமக்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் என்னென்ன எடுக்க வேண்டுமோ அதை விட கொடுமை அந்த விலையில்லா பேருந்துல முதல்ல யாரெல்லாம் பயணிக்கிறாங்கன்னு அவங்க பேர் அட்ரஸ் எல்லாம் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க ஆரம்ப காலகட்டத்தில்.
கண்டிப்பாக.
அப்புறம் அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அது குறித்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வெளியிட்டதற்கு பிறகுதான் மகளிர்கள் வந்து அமைதியாகவும் அந்த பேருந்தில் ஏற முடிஞ்சது சார். இவர்களுக்கு இந்த டேட்டா எதற்கு? மக்களுடைய பற்றிய டேட்டாவே இல்லாமல் இவ்வளோ வருஷமா அரசியலில் இருக்காங்களா? பொதுமக்களுடைய டேட்டா தெரியலையா? இல்லை உங்கள் கட்சிக்கு ஒவ்வொரு கிளைக்கும் செயலாளர்கள் வச்சுருக்காங்கல்ல சார், அந்த செயலாளர்களுக்கு தெரியாத உறுப்பினர்கள் இருக்காங்களா? அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு மக்களிடம் அந்நியப்பட்ட கட்சியாக திமுக மாறி இருக்கிறது? இது ஏதோ ஒரு மத்தியிலிருந்து வர்ற கட்சி பண்ண வேண்டிய வேலை மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு திமுக வந்து ஒரு டார்கெட் வச்சு போகிறதுக்கு அதுலேயே நீங்கள் 40% வைக்கிறது இன்னும் நமக்கு என்ன தோணுதுன்னா, வருகிற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து விடக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டதால் தான் இப்படி ஒரு டார்கெட் வச்சாலாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு வாக்காக பெற முடியுமா என்கின்ற நோக்கத்தில் இவங்க செயல்படுறாங்கிறது தான் இப்போ அரசியல் புரிந்தவர்களுக்கு தெரியும். இது
உறுப்பினர் சேர்க்கையில் கூட அவங்களுக்கு 1000 ரூபா பணம் வந்துச்சா, உங்கள் பேருக்கு நம்பர் கொடுக்க சொல்லுங்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது பொருட்கள் கொடுத்து நம்பர் வாங்குற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வாக்கா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக மாறாது சார். ஒரு ரெண்டு விஷயம் சார். அதாவது அவங்க அந்த போய் கேட்குற துணி பார்த்தீங்களா, 1000 ரூபா வருதா அப்படின்னா நீங்கள் சேர்ந்துடணும், 1000 ரூபாய் மக்களுடைய வரி பணத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தொகை ஒன்று.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அந்த துணியே முதல்ல இவர்கள் மக்களுக்கு விரும்பி கொடுக்கவில்லை, வேற ஏதோ மக்களிடம் எதிர்பார்த்து கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ரெண்டு, ஒரு சின்ன ஒப்பீடு இந்த இடத்துல.
நிச்சயமா
இப்போ அதிமுக வந்து மாணவர்களுக்கு அதிகப்படியான நலத்திட்டங்களை கொடுத்தோம் சார்.
நிச்சயமா சார்.
அவர்களிடம் வாக்கு உடனடியாக நம்மளாம் வாங்க முடியாது. வாக்கே முக்கியமல்ல, தமிழகத்தின் எதிர்கால மக்களுடைய அறிவும் அவர்களுடைய ஆற்றலும் பெருகி அந்த குடும்பங்களில் மிகப்பெரிய செல்வம் வளரும்ங்கிறது அதிமுகவோட கான்செப்ட். ஆனால் நீங்கள் ஒரு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு எத்தனை இடத்துல கையெழுத்து போட சொல்கிறீங்க, எத்தனை மீட்டிங்க்கு வர சொல்கிறீங்க, எத்தனை பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஓசியில் உட்கார சொல்கிறீங்க?
நிச்சயம்.
இப்படி நீங்கள் அந்த 1000 ரூபாய்க்கு அந்த குடும்ப தலைவிகளிடம் எவ்வளவு வேலை, கட்சி வேலை வாங்குறீங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வந்துட்டு இருக்கு சார். அதில் அவர்களை மிரட்டும் துணியில பேசுவது, நீங்கள் 1000 ரூபாய் நிறுத்திடுவேன்னு சொல்கிறது.
ஆமாம்
அடுத்த பாயிண்ட் ரெண்டு. மூன்றாவது, இந்த 1000 ரூபாய் என்பது எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரும்போது 1000 ரூபாய் தருகிறோம்னு அவங்க சொன்னாங்கல்ல, அந்த 1000 ரூபாய் அன்னைக்கு எடப்பாடியார் ஆட்சியில் அந்த 1000 ரூபாய்க்கு இருந்த மதிப்பு இன்றைக்கு இவர்கள் கொடுக்கிற போது 1000 ரூபாய்க்கு இருக்கிறதா?
ஆமாம், நிச்சயமாக கிடையாது.
நிச்சயமா இல்லை. ஏன் அப்படின்னா பால் விலையிலேருந்து சொத்து வரி, கரண்ட்டிலிருந்து அனைத்தையும் உயர்த்திட்டாங்க.
விலைவாசியில் ஏறிடுச்சு,
அப்போ இந்த 1000 ரூபாயில என்ன சார் இருக்கும்?
ஒன்றுமே இல்லை,
அந்த ஒரு மூதாட்டி திமுகவினுடைய அந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது போய் சொன்னாங்கல்ல, மூக்குத்தி கூட வாங்க முடியாது, இன்னும் அரை நாளே கூட கணிக்க முடியாது அதை வச்சு.
மூக்குத்தி கூட வாங்க முடியாதுன்னு. கண்டிப்பாக.
அப்படி இருக்கிறது வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய திட்டமா அந்த 1000 ரூபாயை மதிப்பில்லாமல் செய்துவிட்டு ஒரு 1000 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கறது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றுத்தனம் அரசியல் ரீதியாக. இப்போ பொருளாதார ரீதியாக அதை அறிந்தவர்கள் மிக தெளிவாக சொல்வார்கள். நீங்கள் அனைத்து விதமான விலைவாசியும் ஏற்றிவிட்டு, இன்னும் சொல்ல போனால் டாஸ்மாக்கில் உள்ள சரக்கின் விலையை கூட உச்சத்துக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் 1000 ரூபா கொடுத்தாங்க சார். அந்த 1000 ரூபாயில எங்கேயாவது மதிப்பு இருக்கா? அடுத்து நாலாவது பாயிண்ட், ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய்னா எத்தனை மாதம் கொடுத்துருப்பீங்க? ஒரு 15 மாதம் எவ்வளோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ, 2 ஆண்டுகள்கிட்ட கொடுத்து.
ஒரு 24,000 ரூபான்னு வைங்க. 24,000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு குடும்ப அட்டைக்கு இந்த ஆட்சி காலத்தில் மட்டும் 4.5 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அதை 2 கோடி குடும்ப அட்டைகளால் டிவைட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேல் ஒரு குடும்ப அட்டையில் கடனை நீங்கள் ஏற்றி வச்சிருக்கீங்க.
இல்லை, இது தவிர என்னன்னா அந்த 1000 வாங்காதவங்களுக்கு இந்த கடன் வந்திருக்கு.
கடன் வந்திருக்கு. அதான் அந்த வாங்கினவங்களுக்கும் உங்களுக்கு கொடுத்ததாக சொல்றது 24 ரூபா, 24,000னா உங்க மேலே ஏற்றி வச்சிருக்கிறது 2,24,000. அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது பணமா இல்லை ஏமாற்று வேலையா? இப்படி பார்த்தீங்கன்னா அந்த திமுகவினுடைய இந்த திட்டம் எவ்வளோ பெரிய ஒரு ஹம்பக்கான ஒரு திட்டம், மக்களை நம்ப வைத்து ஏமாற்றிய திட்டம் இந்த திட்டம்.
கண்டிப்பாக. நிச்சயமா. இப்போ நீங்கள் அந்த கூட்டணி ஆட்சி பேசக்கூடிய சூழலில் இப்போ தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கான ஒரு சூழல் இருக்கிறதா, இல்லை ஸ்டாலினுடைய இந்த ஒரு இயலாமையை பயன்படுத்தி கூட்டணி கட்சியினர் வந்து கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை முன்வைக்கிறாங்களா?
நிச்சயமா சார். இப்போ திமுக இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் ஒரு துளியும் வளரவில்லை அப்படிங்கிறதுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு அவர்கள் ஒரு சீட்டை கூட குறைத்து கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதே போன்று ஒவ்வொரு கட்சி கேட்டதை அப்படியே கொடுக்க வேண்டிய நிலையும் இருந்தது. அப்போ தொடர்ந்து இந்த ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு வளர்ச்சி என்கின்ற ஒன்று கட்சி ரீதியாக வரவே இல்லை. அவங்க குடும்ப ரீதியாக சொத்து சேர்த்ததில் பணம் ஒரு வெறும் 7 மாதத்தில் 30,000 கோடியை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு நம்ம ஆடியோ வந்த விஷயமா இருக்கட்டும், அப்படி செல்வம் வேணா பெருகியிருக்கே ஒழிய கட்சிக்கு நன்மதிப்பு மக்கள் மத்தியில் இருக்கான்னா அது இல்லை. அப்படி இல்லாததை கூட்டணி கட்சிகள் மிக தெளிவாக தெரிந்து கொண்டுதான் காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகாக இருக்கட்டும், மற்றும் அதோடு இணைந்திருக்கிற அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஸ்டாலின் தலைமையின் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு மக்களிடம் இல்லை. ஒன்று.
கண்டிப்பாக.
ரெண்டு, ஸ்டாலினால் தனித்து தேர்தலில் களம் காணவே முடியாது. ஏன்னா அவங்க அப்பாவாலே முடியாது, இவராலும் முடியாது. அதனால் நம்ம கூட்டணி கட்சியுடைய தயவு இல்லாமல் திமுக தேர்தல் பக்கம் தலை வைத்து கூட படுக்க முடியாது. அடுத்து, அப்படி தேர்தலில் நின்றால் கூட திமுகவால் இந்த முறை மெஜாரிட்டியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் வரும். அப்போ இப்போவே நம்ம சீட்டு பேசும்போதே காங்கிரஸுக்கு இவ்வளோ அமைச்சர் கொடுத்துருவீங்களா, விசிகாவுக்கு இத்தனை கொடுத்துருவீங்களா, கம்யூனிஸ்டுக்கு இத்தனை கொடுத்துருவீங்களான்னு நாம கேட்போம் அப்படின்னு சொல்லி மிக பலகீனமாக இருக்கிற திமுகவிடம் அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் போட்டு நெரிச்சிக்கிட்டு இருக்காங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் எல்லா கட்சியும் கூட்டணி குறித்து மிக தெளிவாக ஓப்பனாக பேசுகிறாங்கல்ல.
இல்லை, இப்போ கருணாநிதி காலத்துலேயும் கூட்டணி இருந்துச்சு, கூட்டணி வச்சு தான் ஆட்சி வச்சாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த கூட்டணி ஆட்சின்ற குரல் வந்து பெருசாக இல்லை.
அவ்வளோ பெருசாக வரல.
ஆனால் இப்போ ஸ்டாலினுடைய பலவீனமாக இருக்காருன்ற மாதிரி, ஸ்டாலின் தலைமையிலான திமுக வந்து பலவீனமாக இருக்குன்றதை எடுத்துக்கலாமா?
நிச்சயமா சார், இந்த கோரிக்கைகளை என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் இந்த முறை கூட்டணி ஆட்சி தான் என்று திமுக கூட்டணியில் இந்த குரல் பயங்கரமாக ஒலிக்குது. தெளிவான சிந்தனை என்னன்னா, ஸ்டாலினுடைய தலைமை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போவதில்லை. அதனால நாம் கூட்டணி ஆட்சியை நாம் சொன்னாலும் அவர்கள் அதை தட்ட முடியாது, இந்த முறை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிலையிலே இருக்காங்க. நீங்கள் கடந்த முறை சொன்னபோது கூட கூட்டணி அமைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அங்கே என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸுக்கு இவர்களுடைய எம்பிக்களுடைய தேவை இருந்துச்சு.
கண்டிப்பாக
அந்த எம்பிக்களுடைய தேவையை எங்களுக்கு கொடுங்கள், நீங்கள் எங்கள் மாநிலத்தில் ஆட்சி செஞ்சுக்கோங்க. அது ஒரு மறைமுக கூட்டணி ஆட்சி. இதுவரை தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, நடந்தது. நீங்கள் சொல்கிற அந்த கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் மைனாரிட்டி அரசுன்னு புரட்சி தலைவி அம்மா தொடர்ந்து சொன்னாங்க இல்லையா, அந்த ஆட்சி என்னது ஒரு மறைமுக கூட்டணி ஆட்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமா
அந்த கூட்டணியில மத்தியில உள்ள எம்பி அந்த காங்கிரஸ் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு திமுக எம்பிக்கள் இருந்தார்கள். அதே மாதிரி இங்கே மாநிலத்தில் வந்து கருணாநிதியுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் துணை நின்றார்கள். இது ஒரு கூட்டணி தானே, ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
கண்டிப்பாக.
அதனால திமுக பலகீனமான கட்சி என்பது இதுவரை நீங்கள் புரட்சி தலைவர் எப்போது இயக்கம் ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து திமுக பலகீனப்பட்ட இயக்கம் தான் சார். தேர்தல் வரலாறுகளை எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் இதுவரை, அதாவது அதிமுக தேர்தல் களம் வந்து இதுவரை நடந்த தேர்தல்களில் நாம் கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வந்து வெற்றி பெற வைத்திருக்கிறோம்.
நிச்சயம்.
ஆனால் திமுக 800 எம்எல்ஏக்களை தான் இதுவரை பெற்றிருக்கிறது. இந்த மார்ஜினை பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு ஆட்சி மாற்றம்ங்கிறது ஒரு சின்ன சின்ன வாக்கு குறைவில் கூட வரலாம். இப்போ அரசு அதிகாரிகள் சொல்கிறாங்களே, வெறும் 1,83,000 வாக்கில் தான் நாங்கள் எடப்பாடியார்ட்டேருந்து ஆட்சியை, அதுவும் அரசு ஊழியர்கள் போட்டு தான் உங்கள் கையில் வாங்கி கொடுத்தோம்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இந்த ஓட்டுகள் ஒரு பெரிய ஃபேக்டர் இல்லை, ஆனால் ஆட்சி மாறி இருக்கு.
கண்டிப்பாக
அதே மாதிரி திமுகவின் ஒட்டுமொத்த அரசியல்னா தமிழகத்தில் ஒரு பலகீனமான இயக்கம் தான் அதிமுகவோடு ஒப்பிடும்போது. மற்ற கூட்டணி கட்சிகளை ஒப்பிடும்போது வேணால் அவங்க அதை விட ஒரு சிறிய தொகை அதிகமாக ஓட்டு வச்சிருக்கலாமே ஒழிய அதிமுக ஒப்பிடும்போது திமுக ஒரு பலகீனமான ஒரு கட்சி. அதை தெரிந்து கொண்டுதான் இப்போது வந்து இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற குரலை மிக தெளிவாக உயர்த்துறாங்க. இப்போ இவங்க இதை மடைமாற்றுவதற்கு அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு கேட்குறாரு. ஏன் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சின்னு கேட்டால் உங்களுக்கு அது குறித்து காதில் வாங்கின மாதிரியே தெரியல.
கண்டிப்பாக
அமித்ஷா கேட்டால் தெரியுதுன்னா, சார் அமித்ஷா கேட்பார் சார், அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கேட்கலன்னா உங்களுக்கு இருக்கிற கட்சிகள் மாதிரி கேட்பாங்க. ஆனால் கொடுக்க வேண்டுமா, அதற்கான சூழ்நிலை வருமா என்பதெல்லாம் நாங்கள் தொகுதி பங்கீடு கொடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது.
நிச்சயமா.
அதிமுக எத்தனை தொகுதிகளில் நிற்கப் போகிறது எது என்பதை வைத்தே உங்களுக்கு தெரியும். அப்புறம் அதிமுகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இதுவரை வந்ததில்லை. உங்களுக்கு பலமுறை வந்திருக்கிறது. நீங்கள் புரட்சி தலைவரை வந்து வீழ்த்தணும் வேண்டும் என்பதற்காக காங்கிரஸோடு மெஜாரிட்டிக்கு குறைவான சீட்டிலே தேர்தலை சந்தித்த கட்சி தான் திமுக.
நிச்சயம் நிச்சயமா.
வெறும் 112 தொகுதிகளில் நீங்கள் தேர்தலை சந்திச்சிருக்கீங்க. அடுத்து மைனாரிட்டி ஆட்சியாக இருந்து 5 வருஷம் ஆண்டிருக்கீங்க. எதிர்கட்சியாக உட்காரக்கூட முடியாமல் விஜயகாந்துக்கு பின்னால் உட்கார்ந்திருந்த காலமெல்லாம் உண்டு உங்களோட கட்சி.
நிச்சயம்.
அதிமுகவுக்கு எப்போதும் சட்டமன்றத்தில் அவ்வளவு பெரிய ஒரு பெரிய பின்னடைவு என்பது ஏற்பட்டதே கிடையாது. அந்த ஜனநாயக முறையில் எங்கள் தலைவரை நாங்களே தேர்ந்தெடுக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் அதிமுக தொண்டர்கள் சிறிது உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலையில் வேண்டுமென்றால் நீங்கள் வென்றிருக்கலாமே ஒழிய, ஒரு களம் திடமாக தீர்க்கமாக இருக்கிற போது நீங்கள் வென்றதாக சரித்திரமே கிடையாது.
நிச்சயமா. நேற்று வந்து மாவட்ட, அதாவது திமுக எம்பிகளோட ஆலோசனை கூட்டத்தில் வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மாநில உரிமைக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவுரை கொடுத்திருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
வேடிக்கையாக பார்க்குறேன். ஏன்னா அவங்க அப்பா ஒரு தீர்மானம் போட்டாராம், மாநில உரிமையை காப்பாற்றுவதற்காக தமிழ்நாடு சட்டமன்றத்தில். அது 50 வருஷம் ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் இவரும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கார், மாநில உரிமையை காப்போம்னு. இப்போ அதுக்கு துரைமுருகன் சொன்னார், அந்த தீர்மானத்திலே நான் இருந்தேன், ஸ்டாலின் போட்ட தீர்மானத்திலே நான் இருக்கிறேன், அவர் பையன் வந்து போட்டாலும் இருப்பேன் அப்படின்னா மாநில உரிமை என்கின்ற கோரிக்கைக்கு திமுக எதுவும் செய்யாது, அதற்கு தீர்மானம் மட்டும் போடும் என்பதுதான் உண்மை.
ஆமாம்,
மாநில உரிமையை மீட்கிறேன்னு சொன்னால் நீங்கள் கல்வியை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு கொண்டு சென்ற காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடாது.
அல்லது கச்சத்தீவை தாரவார்த்த காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடாது. அப்போது காவேரி ஒப்பந்தத்தை சரியாக கையெழுத்து நீட்டிப்பு செய்யாமல் அதை தவற விட்டதாக இருக்கட்டும், அடுத்து அதற்கு சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்ற பிறகு அதை வந்து அரசிதழில் வெளியிடாமல் எத்தனை அமைச்சர்கள் அந்த ஆட்சிகள் 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்று கொண்டு இது குறித்து எந்த செயலும் செய்யாமல் இருந்த நீங்கள், மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட நீங்கள், சரி கையெழுத்து போட்டீங்களே, அடுத்து உடனே அதை வந்து நீக்கிட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு உங்களால் அறிவிக்க முடியலல்ல, வெறும் மன்னிப்பு மட்டும்தானே கேட்க முடிஞ்சுது.
கண்டிப்பாக, நிச்சயமா,
அந்த இடத்தை பாதுகாத்தது அதிமுக எடப்பாடியார் தானே.
நிச்சயம்.
அப்போ நீங்கள் தொடர்ந்து மன்னிப்பும் மாநில உரிமையை விட்டு கொடுப்பதும் தான் திமுகவினுடைய குணம். சரி, நீங்களும் காங்கிரஸும் இருக்கும்போது தான் காளைகளை காட்சி பட்டியலில் சேர்த்து ஜல்லிக்கட்டுக்கு வேட்டு வச்சிங்க.
ஜல்லிக்கட்டு
நீட் தேர்வுங்கிற கான்செப்ட் நீங்களும் காங்கிரஸும் கொண்டு வந்தது தானே சார் உங்களுடைய.
கண்டிப்பாக.
அப்போ இன்னும் கேவலத்துக்கு உங்க திமுகவை சேர்ந்த காந்தி அவர்கள் சுகாதாரத்துறை இணை அமைச்சர், நீட் சம்பந்தமான சட்டம் இயற்றலில் மிக முக்கிய பங்கை வகித்தவர்கள். அப்போ இத்தனை துரோகங்களையும் செஞ்சுட்டு நீங்க மாநில உரிமையை மீட்போம்னு பேசுறதோ தீர்மானம் போடுறதோ அதுக்கு குரல் கொடுங்கன்னு சொல்றதோ இது எப்படி சார் நியாயம்? இதுல ஏதாவது உண்மை இருக்கா? ஒரு முறையாவது நீங்கள் மாநில உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறீர்களா? தமிழகத்தின் மாநில உரிமையை தவிர வேற எல்லா மாநிலத்துக்கும் நீங்க குரல் கொடுக்குறீங்க. டெல்லியில பிரச்சனைனா ஓடுறீங்க, ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு சின்ன நிகழ்வு நடந்தா கூட எரிமலையா வெடிக்கிறீங்க, கொதிக்கிறீங்க. தமிழகத்துல கள்ளக்குறிச்சியில 69 பேர் உயிரை விட்டால் கூட பக்கத்துல போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை, இப்போ இந்த கர்நாடகாவில் வந்து அணை கட்டுறதுக்கு வந்துட்டு இடம் பார்த்துட்டாங்க, எல்லாமே தயாராகிட்டு இருக்கு. ஒரு துணை முதல்வர் கூட பேசிட்டாரு. ஆனால் இங்கேருந்து மாநில உரிமைக்கு குரல் கொடுக்குறதா இருந்தால் இங்கேருந்து ஏதாவது எதிர்ப்புகள் வந்திருக்கணும்ல, அந்த மாதிரியான எதிர்ப்புகள் இல்லாமல் இருக்குது சார்.
சார், அதான் காவிரி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவர் துரைமுருகன் அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு.
இது மேகதாது அணை கட்டுறது.
ஆமாம், அப்போ அவங்களோட பேசினா சண்டை வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? ஒரு முதிர்ச்சியான தலைவர், இவ்வளோ வருஷம் நான் இந்த பொதுப்பணித்துறையிலே அமைச்சராக இருக்கேன்னு சொல்கிறவர், அவர்களோடு பேசவே தயங்குறாரு. அவங்க பேசக்கூடாது, நம்ம கோர்ட்டில் தான் போய் பேசணும் அப்படின்னா சரி, அது கூட யாரோட வழிமுறை? அதிமுக புரட்சி தலைவி அம்மா நீதிமன்றத்தில் போய் நாட்டி உரிமையை நிலைநாட்டிய விதம் அது. நீங்கள் எல்லாத்திலும் அதிமுக செஞ்சது தான் சரின்னு தான் இது வரைக்கும் ஒத்துக்கிட்டே வந்திருக்கீங்களே ஒழிய, நீங்கள் என்ன காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கீங்க, இணை பிரியாத கூட்டணி. ஆனால் கர்நாடகத்தில் இருக்க காங்கிரஸோடு போய் பேசுவதற்கு தயக்கமாக இருக்குங்கிறீங்க. அங்கே இருந்து நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டமும் இந்தியா கூட்டணியில் போடுறீங்க. அங்கேருந்து வந்த துணை முதலமைச்சர் வந்து இங்கே காவிரி பிரச்சனையை வந்து குறித்து கருத்து சொல்லிட்டு போகிறார் தைரியமாக.
கண்டிப்பாக.
நீங்கள் அங்கே இங்கே இருந்துக்கிட்டே அவங்கக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க, அங்கே போய் பேசுறதுக்கும் உங்களுக்கு திராணி இல்லாமல் இருக்குது. இப்போ மாநில உரிமையை எந்த அடிப்படையில் இவங்க வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க. பேச்சு இருக்கும் சார், பேச சொன்னீங்கன்னா வார்த்தை அலங்காரத்தோட வாய்க்கிளிய பேசுவாங்க. இந்த பார்த்தீங்களா காவிரி தென்பெண்ணை பாலாறு அப்படி இங்கே தேனாறு ஓடுது அப்படிம்பாங்க. ஒரு மூதாட்டி தன்னுடைய காலனியை கழட்டி ஒரு முதல்வரின் போஸ்டர் மீது எரிகிறான்னா அந்த கோவம் எவ்வளோ பெரிய கோவம் சார். இதை விட இந்த அரசை பற்றிய வேறு யார் விமர்சிக்க முடியும்?
அப்போ எவ்வளோ கையறு நிலையை அவங்க உணர்ந்திருந்தா அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருப்பாங்க.
கண்டிப்பாக
அப்போ இதெல்லாம் திமுகவினுடைய அந்த கையாலாகாத தனத்திற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. இது இப்படி வைத்துக்கொண்டு இவர்கள் மாநில உரிமையை எப்படி சார் காப்பாற்ற முடியும்? அனிதா போன்ற பல மாணவிகள் இறந்திருக்கிறாங்க. அந்த இறப்பை வைத்து அரசியல் செஞ்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் அதில் ஒரு சிறு திரும்ப கூட கிள்ளி போட முடியவில்லை. நீட்டுக்கு ரத்துக்கு மக்களிடம் கையெழுத்து வாங்குறோன்னு சொல்லி போனீங்க. இப்போ வந்து மக்கள் எல்லாம் ஆன்லைன் சமூக வலைத்தளம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல நீங்கள் பண்டைய கால ஒரு போராட்ட முறையை வாங்கிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம்னு நடத்துனீங்க.
கண்டிப்பாக
அதை கூட எங்கள் இளைஞரணி மாநாட்டில் கீழே போட்டிருந்தீங்க. அப்போ மாநில உரிமை என்பது இதில் வந்தது. அப்புறம் ஒரு கல் ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு செங்கலை வைத்து ஆட்சியை தூக்கி விட்டார் எங்கள் உதயநிதி ஸ்டாலின் ஊர் பூரா பேசுனீங்கல்ல, அந்த செங்கலுக்கு மேலே இன்னொரு அரை செங்கலையோ கால் செங்கலையோ எடுத்து வைக்க முடிஞ்சுதா?
இல்லை, கண்டிப்பாக
அப்போ உங்களுக்கு எதுக்குங்க ஆட்சியை கொடுக்கணும்? இது கேள்வி. நீங்கள் அதிமுக ஆட்சியில் நீங்கள் வைத்த விமர்சனங்கள் மாநில உரிமை சம்பந்தப்பட்டது, இல்லை நீட் ரத்து, இதெல்லாம் அப்படி இருக்குது. அதில் ஒரு சிறு துரும்பு, ஒரு சிறிய அளவு முன்னேற்றம் கூட நடக்கலை. ஆனால் அதிமுக ஆட்சியில் கட்டுப்பாட்டுக்குழு இருந்த அத்தனை விலையையும் உயர்த்திருக்கீங்க. இப்போ உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? 1000 ரூபாய்ன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்துட்டேன். குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாயை காமிச்சிட்டு 2.5 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் கடன் ஏற்றி வச்சுருக்கீங்க.
கடன் ஆக்கி
அதனால் அது ஒரு திட்டமாகவே நீங்கள் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
அப்படி பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போட்டதுனால என்ன சார் பிரயோஜனம்? நம்ம எல்லாருக்கும் கடன் வந்தது பிரயோஜனம். கடன் வாங்கினதை தவிர வேற என்ன திட்டம் நீங்கள் சொல்ல முடியும்? நல்ல திட்டம்னு எதை சொல்ல முடியும் உங்களால்? ஒரு திட்டம் கிடையாது சார். இப்படி இருக்கிறதுனால தான் இப்போ எடப்பாடியாருடைய பயணம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும்.
கண்டிப்பாக.
போய் சீக்கிரம் உறுப்பினரை பாருங்க, அவரை பாருங்க, இவரை பாருங்க. இப்போ திமுகவுக்கு இவ்வளவு பயத்தை வந்து எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய இயல்பான அரசியலால் கொடுத்துட்டு இருக்காருங்கிறதும் இதுல எஸ்டாப்ளிஷ் ஆகிற ஒரு மிகப்பெரிய விஷயம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் வந்துட்டு ஒரு சிறுமி வந்துட்டு ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறது.
ஆமாம்,
அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் சிசிடிவி காட்சி இருக்குது. அந்த பையன் வந்து தூக்கிட்டு போகிறதெல்லாம் இருக்குது. இருந்தபோதும் கூட காவல்துறை இன்னும் முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனாலும் கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களை காவல்துறை மிரட்டுவதாக சொல்லப்பட்டது. இது எப்படி சார் பார்க்குறது நம்ம?
நிச்சயமா சார். அதாவது ஒரு மிகப்பெரிய துயரம். பெண் குழந்தைகள், அதுவும் 10 வயது குழந்தை, 4ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிற குழந்தை ஒரு தெருவில் நடமாடக்கூட முடியாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதை நினைச்சு பார்க்குற போது இந்த சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய பாதாளத்தில் போய் விழுந்து கிடக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு முதல்ல தெரியுது. இரண்டாவது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் இந்த அரசோ இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்லை. ஏனென்றால் காவல்துறையின் இதயம் ஸ்டாலின் என்பவருடைய இதயமாக இருக்கிறது. அவருக்கு வந்து அந்த மக்கள் மீதான அந்த குழந்தை பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு என்பதில் எவ்வளவு அக்கறை இருக்கிறதுங்கிறது இந்த குழந்தைக்கு தெருவில் நடமாட முடியாத சூழ்நிலை இருப்பதிலிருந்தே நமக்கு தெளிவாக தெரிகிறது.
கண்டிப்பாக
அடுத்து தமிழகத்தில் இப்போது நீங்கள் பாதிக்கப்பட்டால் கூட ஒருவரிடமிருந்து தப்பிக்கணும். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனீங்கன்னா அந்த காவல் நிலையத்திற்கு எல்லார்ட்ட இருந்து தப்பிக்கணும், தப்பிச்சு வர முடியுமாங்கிறத யோசிக்க வேண்டிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை இன்றைக்கு அஜித்குமார் மரணமாக இருக்கட்டும் சார், காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாலே இந்த பிரச்சனை.
அஜித்குமார் மரணம்.
அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்டார், மிகப்பெரிய காயங்கள், மிக கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காரு காவல்துறையோட அத்துமீறலால். ஆனால் பாதிக்கப்பட்ட, அதுவும் குறிப்பாக பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு பெண்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தாரோ காவல் நிலையத்துக்கு போனால் அவர்கள் மீது அத்தனை வன்முறை ஏவப்படுகிறது சார். மனதளவில் இவங்க என்ன செய்யணும்? காவல்துறை இது போன்று நீங்கள் வந்து புகார் கொடுப்பதற்கு தயங்கக்கூடாது, நான் உங்கள் கூட இருக்கிறோம், இது போன்ற சமூக விரோதிகளை விடக்கூடாது, வாங்கன்னு கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அவங்கள கூட்டிகிட்டு வச்சு கேஸ் கொடுத்தா பேப்பரில் வரும், வெளியே வந்துடுவீங்க, எல்லாரும் உங்கள் அசிங்கமாயிரும், உங்கள் குடும்பத்தை பற்றி உலகத்துக்கே தெரிஞ்சிடும், இப்படி சொல்லி அவங்கள வழக்கு கொடுக்காமல் ஏதோ இந்த தமிழ்நாட்டில் எந்த வழக்கும் நடைபெறவில்லை என்பது போன்ற தோற்றத்தை காண்பிக்க முயல்கிற முயற்சி தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய வலியை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு அந்த புள்ளி விவரத்தில் வழக்குகள் அதிகமாயிருமா, தேசிய குற்ற அறிக்கையில வெளியே வந்துடும், அது எனக்கு அசிங்கம். அந்த அசிங்கம் வரக்கூடாது என்றால் அது நிகழ விடாமல் பார்க்கறது புத்திசாலித்தனமா, நிகழ்ந்ததை மறைப்பது புத்திசாலித்தனமா சார்?
இல்லை, சமீபத்தோட முதல்வர் வந்துட்டு கடந்த ஆட்சியில் ஒப்பிடும்பொழுது குறைவு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது ஏதோ வேற ஏதாவது உலகத்தில் உள்ள கணக்கு எடுத்து வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. அவர் எந்த கணக்கில் அப்படி சொல்ல முடியும்? பாலியல் குற்றங்கள் தெருவுக்கு தெரு நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தமிழகத்தில் முதல் முறையாக பாலியல் குற்றத்தினுடைய அதிகரிப்புக்கு என்ன காரணம்னு தலைமைச் செயலகத்தில் நீங்கள் ஆலோசனை கூட்டம் நடத்துனீங்களே, அது எதுக்காக நடத்துனீங்க? அப்புறம் அவருக்கு என்ன சொல்றாரு தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. ஊர் முழுக்க பாலியல் தொல்லைகள் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு சார். இதை ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம் கேட்டால் எப்படி சார் இருக்கும்? அது அடுத்து இந்த காவல்துறை வந்து அந்த பெண் குடும்பத்திற்கு ஏற்படுத்துகிற அந்த மன உளைச்சல்ங்கிறது மிகப்பெரிய உளைச்சல் சார். ஆதரவாக இருக்க வேண்டிய காவல்துறை இப்படி இருக்கு. அப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? காவல்துறையை நிர்வகிக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னும் நீங்கள் 4-5 பேர் அழுத்தி கேட்டால், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இது போன்ற பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களையோ அல்லது காவல்துறையின் அராஜகத்தால் பாதிக்கப்பட்டவர்களையோ மீடியாக்களிலிருந்து கட்சிகள், எதிர்கட்சிகள் கொண்டு போய் பெரிய செய்தியாக மாற்றினால் மட்டும்தான் நிவாரணம் கிடைக்கும் என்பதற்கு இன்னொரு உதாரணம் தான் நீங்கள் சொன்ன திருவள்ளூர் அந்த சிறுமியோட விவகாரம். அதிமுக இன்றைக்கு அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட வேண்டும் என்று போராட்டத்தை எல்லாம் அறிவிச்சிருக்கோம் நாங்கள்.
கண்டிப்பாக
இது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவருக்கு பின்னாலும் அதிமுக வந்து தொடர்ந்து போராடி போராடித்தான் இத்தனை விஷயங்களையும் வெளியே கொண்டு வந்திருக்கு சார். இந்த விஷயத்துல அந்த மாதிரி தான் நாங்கள் போராட்டத்தை எடுத்திருக்கோம். அப்போ இவ்வளவு செய்த பிறகுதான் உங்களுக்கு தெரிகிறதுனா நீங்கள் இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கீங்களா இல்லையா? காவல்துறை தவறுது, ஆனால் இன்டெலிஜென்ஸும் அங்கே எப்படி சார் ஒரே நேரத்தில் எல்லாமே தவறி போகும்? உங்களுக்கு இது தெரியவே தெரியாது. அப்புறம் இதில் ஏதாவது மிக மோசமான விபரீதமாக நடந்து இன்னும் மோசமான விளைவுகள் ஏற்பட்டால் வச்சுருக்கீங்க ஏற்கனவே ஒரு வார்த்தை, I am sorry, சாரிம்மா நடக்கூடாதான் நடந்து சார், நடக்கக்கூடாது நடந்துருச்சுமான்னு சொல்கிறதுக்கு ஒரு முதலமைச்சரா சார்?
சாரிம்மா.
அதை வந்து பார்த்தீங்களா எங்கள் முதலமைச்சர் சாரி சொல்லிட்டார். உங்கள் முதலமைச்சர் இப்போவா சாரி சொன்னார்? மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்து இது பெரிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டம்னாரு. அறிவியலாளர்கள்லேருந்து புரட்சி தலைவி அம்மாவிலேருந்து எல்லாரும் இது வந்து டெல்டாவே பாலைவனம் ஆக்கிரும் பாவிகளான்னு சொன்னோடனே அப்படியா மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு போனவர் தான் அந்த ஸ்டாலின். மன்னிப்பு கேட்க தெரியாதவரா இல்லை இதுக்கு முன்னாடி கேட்காதவரா?
கண்டிப்பாக
நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஒரு குழந்தையை பாதுகாக்குவதற்கு முன்னாடி காவல்துறை கையில் வச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ இப்படிப்பட்டவர்களால் எப்படி சார் ஒரு சிறந்த ஆட்சியை இந்த தமிழகத்தில், அதுவும் பெண்கள் பாதுகாப்பில் திமுக வந்து அதிக கவனம் செலுத்துகிறதுன்னு பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க சார். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எல்லாரும் அப்பான்னு, பெண்கள்லாம் அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு.
அதுக்கெல்லாம் என்னை விமர்சிக்கவே கோவத்தில் வேற ஏதாவது வார்த்தை வந்துடும் போல இருக்குது. அப்படி அப்பான்னு என்னை அழைக்கிறாங்கன்னு சொன்னால் எந்த பெண்ணுக்காவது நீங்கள் நியாயம் செஞ்சுருக்கீங்களா? ஒவ்வொரு முறையும் இது போன்ற செய்திகள் வருகிறதே, அப்பாவாக உங்களுடையது என்ன மன்னிப்பு கேட்குறதா? ஒரு அப்பாவாக துடித்து ஒரு நடவடிக்கை இந்த விஷயத்தில் இப்படி நடந்துச்சு, உடனே நான் எங்கள் கவனத்துக்கு வந்தது, காவல்துறை வந்து அந்த பேரண்ட்ஸை வந்து தட்டி கழிச்சிருக்காங்க, ஏன் கவனத்துக்கு வந்துச்சு, நான் நேரடியாக உத்தரவிட்டு அவங்கள கைது பண்ண சொன்னேன், சஸ்பெண்ட் பண்ண வச்சேன். எங்கேயாவது பண்ணியிருக்கீங்களா இத்தனை அந்த ஆண்டு ஆட்சி காலத்தில்?
இல்லை இல்லை,
புரட்சி தலைவி அம்மா காலத்தில் பாருங்கள், ஒரு சின்ன தகவல் அவங்களுக்கு போனால் உடனே அந்த யார் முறை தவறினார்களோ அவர்களுக்கு ஒரு தண்டனை இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படி நீங்கள் எதுவுமே நடக்கிறது இல்லையே. இன்னும் தேண்டி தோண்டி தோண்டி பார்த்தா உங்கள் கட்சிக்காரங்க யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிற நிலைமைக்கு போகுது. இப்படித்தான் இவர்களுடைய சட்டம் ஒழுங்கை வந்து இவர் முழுக்க முழுக்க விட்டு கொடுத்துட்டார். அதனால தமிழகம் வந்து பல குற்றச் செயல்களின் சந்தையாக மாறிவிட்டதோங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இன்றைக்கி.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.